ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை.
பத்து ஏழு எட்டு பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. அப்பனுக்கு உபதேசம் செப்பிய சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா. பத்தேழெட்டீரெட்டேரட்டால் வைத்தே பத்தி படவேயும் பைப்பீரல் கூரை பாசத்தா சர்க்காரத்துக்கு இறை தேடி எத்தே சத்து ஓடித்தே சத்தோடு ஒத்தே சப்தத்திலும் ஓடி எய்த்தே நத்தா பற்றாமல் தாதிற்றே முக்க கடவேனு சத்தே முத்தாய் அத்தானை சூர்கல் சாடி கற்பணி தேச சட்சோதி பூதி பாலத்தா அக்கோடல் செச்சய மார்பா முத்தா பத்தார் எட்டாவை பாவித்தா முத்தற்கு இறையோனே முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே எத்தே சத்தோடித்தே சத்தோடு தே சப்தத்திலும் ஓடி எய்த்தே நத்தா பற்றாமல் தாதிற்றே முக்க கடவேனு முத்தா முத்தி பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சுவாமிமலை ஆண்டவனே.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்று தொண்ணூத்தி மூணு. பத்து ஏழு எட்டு என துவங்கும் பொது திருப்புகழ். பத்து ஏழு எட்டு ஈரெட்டு ஏழு எட்டால் வைத்தே பக்தி பட வேயும் பை. பத்து ஏழு எட்டு ஈரெட்டு ஏழு, பத்து ஏழு எட்டு ஈரெட்டு பதினாறு ஏழு, இவற்றை கூட்டினால் நாற்பத்தி எட்டு வரும். இதன் ரெட்டால், இதன் இரட்டை பயனான தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களால். இன்னொரு கருத்து, பத்து ஏழு எட்டு ஐம்பத்தாறு, ஈரெட்டு பதினாறு, ஏழு எட்டு பதினாலு. ஆக பத்து கூட்டல் ஐம்பத்தி ஆறு கூட்டல் பதினாறு கூட்டல் பதினாலு தொண்ணூத்தி ஆறு தத்துவங்கள். இந்த தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களை விதவிதமாக சொல்லுவார் அருணகிரி பெருமான். ஆறு மாறும் அஞ்சு மஞ்சும் ஆறு மாறும் அஞ்சு மஞ்சும் ஆறு மாறும் அஞ்சு மஞ்சும் அருநாளும் ஆறும் என்பார் தேவனூர் திருப்புகழிலே. வைத்தே பக்தி பட வேயும் பை, அமைக்கப்பட்டு ஒரு ஒழுங்குமுறையில் மூடப்பட்டுள்ள தோற்பை.
பீரல் கூரை பாச தா கிழிபட்டு பாழாகும் குடிசையாகிய இந்த உடலின் மேல் வைத்துள்ள பாசத்தின் வலிமையால் சர்க்காரத்து இறை தேடி அதற்கு உபசாரம் செய்ய உணவுக்கு வழியை தேடி எத்தேசத்து ஓடி தேசத்தோடு ஒத்து எந்தெந்த நாடுகளுக்கும் ஓடிச் சென்று அந்தந்த தேசங்களின் போக்கிற்கு தானும் இசைந்து வாழ்ந்து ஏய் சப்தத்திலும் ஓடி பொருந்தியுள்ள ஏழு தீவுகளுக்கும் ஓடிச் சென்று எய்த்தே நத்தா பற்றா களைத்து போய் இதுகாரும் விருப்பத்துடன் பற்றி இருந்த மல் தாது செழுமையான புரதம், ரத்தம், எலும்பு, சுக்கிலம், தசை, தோல், மூளை ஆகிய சப்த தாதுக்கள் இற்றே முக்க கடவேனோ ஒடுங்கி போக வேதனைப்படுவதுதான் என் தலைவிதியா, என் தலையெழுத்தா? சத்தே முற்றாய் அத் தானை சூர் கல் சாடி கற்பு அணி தேசா. சத்தே சத்தான தெய்வமே, அழிவில்லாத பொருளே, முற்றாய் வயோதிகமில்லாத என்றும் இளையோனே, அத் தானே சூர் சேனைகளோடு சூழ்ந்து வந்த சூரனையும் கல் சாடி கற்பு அணி தேசா கிரௌஞ்சகிரியையும் அழித்து நீதிநெறியை நிலைநாட்டிய ஒளிரூபனே, சட்ஜோதி பூதி பாலத்தா ஒளிவீசும் திருநீறு அணிந்த ஆறு நெற்றிகள் கொண்டவனே, வசிதபாரண என்பார் திமிர என்கிற திருப்புகழிலே. அக்கோடல் செச்சைய மார்பா காந்தள் வெட்சி மாலைகள் அணிந்த மார்பனே, முத்தாபத்தர் எட்டா வைப்பா மூவாசி உடையாருக்கு எட்டுவதற்கு அரிய சேம நிதியே, வித்தா முத்தர்க்கு இறையோனே முக்திக்கு வித்தே பற்றற்றவர்களுக்கு கடவுளே, முக்தா எல்லா பாசங்களையும் நீக்கினவனே, முக்தி அத்தா ஆகவனியம் தட்சிணாக்னி துவாரபத்தியம் ஆகிய மூன்று வேள்விகளுக்கும் வேள்வி அக்னிகளுக்கும் உரிய தலைவனே, விப்ரகுலையாக சபாபதி என்பார் திருவகுப்பிலே, சுத்தா பரிசுத்த மூர்த்தியே, முக்தா முத்துக்குமரனே, முக்தி பெருமாளே வீடு பேற்றி நல்கும் பெருமாளே, இந்த உடலில் மேல் வைத்துள்ள பாசத்தின் வலிமையால் அதற்கு உபசாரம் செய்ய உணவுக்கு வழியை தேடி களைத்து போய் சப்த தாதுக்கள் ஒடுங்கி போக வேதனைப்படுவதுதான் என் தலையெழுத்தா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.